M2W Conclave 3.0 October 11ஆம் தேதி சென்னையில் நடக்க போகிறது. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வெர்ஷன் உண்டு. ஸோ உங்களால் வர முடிஞ்சதுன்னா நீங்கள் நேரடியாக வரலாம், அல்லது ஆஃப்லைன் முடியலைன்னா ஆன்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த ஐடியாவே எதுக்காக, இந்த கான்க்ளேவ் எதுக்காக அப்படின்னாக்கா, உங்களை இன்னும் அதிகமாக ஒரு இடத்தை நோக்கி திங்க் பண்ண வைக்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் தான் இருக்கும் ஃபைனான்சியல் பொசிஷன்லேருந்து எப்படி வளர வேண்டும் என்று ஒரு நாள் பூராவும் கற்றுக்கொண்டு சிந்தித்து, தன்னை போன்றவர்கள் மற்றவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த நாள் பூரா நாங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல போகிறோம். ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இந்த வருஷம் நாங்கள் என்ன சொல்ல போகிறோன்னா, ஒவ்வொரு இன்வெஸ்டரும் எப்படி பிக் திங்கிங்கை வளர்த்து கொள்ள வேண்டும், அடுத்த சில ஆண்டுகளுக்கு எங்கு முதலீட்டு கவனத்தை செலுத்த வேண்டும், எப்படி ஃபைனான்சியல் ஃப்ரீடமை நோக்கி போக வேண்டும், வீட்டில் இருக்கும் பெண்களையும் எப்படி இந்த ப்ராசஸில் இன்டகிரேட் பண்ணி வளர்வதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற்ற வேண்டும், இதெல்லாம் இந்த M2W கான்க்ளேவில் நாம் பேச போகிற விஷயங்கள். So it's going to be a very very interesting packed day. Last 2 years வந்தவங்களுக்கு தெரியும் எப்படி இந்த ஈவெண்ட் பேக்டாக இருந்ததுன்னு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதிய டைமென்ஷனை உங்களுடைய லைஃப்குள்ள இந்த கான்க்ளேவ் மூலமாக கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு இந்த கான்க்ளேவில் பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பம் இருந்தால் கீழே உள்ள இந்த நம்பரில் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். நாங்கள் உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை குயிக்காக முடிச்சிருவோம். மிக குறைவான இருக்கைகள் இருக்கக்கூடிய கான்க்ளேவ் தான் இது. அரங்கம் சிறியது. ஸோ சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இங்கே வர முடியாது, சென்னை வருவதற்கு நேரம் இல்லை, நான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ஆன்லைன் உங்களுக்கானது. வாங்க, இணைந்து பயணிப்போம். இந்த சேனலோட 90,000 பீப்புள் சீரியஸ் இன்வெஸ்டர்ஸ் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask milestones to wealth எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். செப்டம்பர் 11 அன்னைக்கு Infosys போர்டு ஒரு மிகப்பெரிய பைபேக்கை அனௌன்ஸ் பண்ணாங்க.
10 கோடி பங்குகளை 1800 ரூபாய் ஒரு பங்கு விலையில Infosys டெண்டர் முறை மூலமாக Buyback பண்ண போறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சந்தை விலையை விட கிட்டத்தட்ட 19% அதிகம். அப்போனா உங்களுக்கு இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆர்வம் வருது தானே? ஆனால் வரக்கூடாது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுடைய வருமானம் 12 லட்சத்துக்கு மேலே இருக்குனாக்கா நீங்க இந்த Buyback மூலமாக பெறக்கூடிய மொத்த தொகையில உங்களுடைய ஸ்லாப் ரேட் என்னவோ அந்த ஸ்லாப் ரேட் பிரகாரம் மொத்த பணத்துக்கும் டேக்ஸ் கட்டணும். சப்போஸ் இதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி நீங்க Infosys ஷேரை 20% சீப்பர் டு Buyback ரேட்ல வாங்கியிருந்தீங்கன்னாக்கா, நீங்க பைபேக்ல டெண்டர் பண்ணாக்கா ஆக்சுவலா உங்களுக்கு வரக்கூடிய லாபம் 20%. ஆனா நீங்க கட்ட வேண்டிய வருமான வரி மொத்த 1800 ரூபாய்க்கும் சேர்த்து தான். ஏன்னாக்கா இன்னைக்கு நிறுவனங்கள் டெண்டர் Buyback மூலமாக ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மொத்த பணத்தை எப்படி டிவிடெண்டை ட்ரீட் பண்ணாங்களோ அதோடு சமமாக ட்ரீட் பண்ணப்படும்னு அக்டோபர் 2024 வந்த ஒரு டாக்ஸ் சேஞ்ச் சொல்கிறது. இது சரியா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக இல்லை. ஏன்னாக்கா கான்செப்ட் ஆஃப் கேபிட்டல் கெயினுக்கு எதிர்மறையானது இந்த வரி. ஒரு பங்கை ஒரு விலைக்கு வாங்குறீங்க, இன்னொரு விலைக்கு விற்கிறீங்க, இது ரெண்டுத்துக்கு இடையில உங்களுக்கு கிடைக்கக்கூடியது லாபம். அதே பங்கை நீங்க ஒரு நிறுவனத்துக்கு டெண்டர் முறை மூலமாக பைபேக்ல ஆஃபர் பண்ணாக்கா மொத்த தொகைக்கும் சேர்த்து நீங்க ரெகுலர் இன்கம்ல டிவிடெண்ட் மாதிரி வரி கட்டணும்னு சொல்றது சட்டம். இந்த சட்டம் சரியானது இல்லை, அதை உறுதியாக நான் சொல்லுவேன். அதே நேரத்தில் இதை யார் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக பேசித்தாகணும். சில பேருக்கு இது சாதகமாக கூட இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இது பயங்கர சாதகமானது. ஏன்னாக்கா ஏற்கனவே அவங்க டேக்ஸ் பே பண்ணுறது இல்லை, அவங்களுக்கு கேபிட்டல் கெயினே கிடையாது, டிவிடெண்ட்லேயும் அவங்க டேக்ஸ் கட்டுறது இல்லை. ஸோ அவங்க ரீசெண்டாக வந்த கரெக்ஷனில் நிறைய ஷேர்ஸை வாங்கியிருந்தாக்கா அந்த ஷேர்ஸை டெண்டர் மூலமாக கம்பெனிக்கு கொடுத்துடலாம். 2.1 to 2.4% of ஈக்விட்டியை இந்த 18,000 கோடி ரூபாய் குறைக்க போகுது. ஸோ இன்னைக்கு Infosys ஈக்விட்டி 100னா இந்த Buyback அப்புறம் 98லேருந்து 97.6 வரைக்கும் இது குறையலாம். ஸோ ஈக்விட்டி குறையும் போது அது ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸ்ஸை கூட்டும் வகையில் அமையும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இந்த Buyback கையில் இருக்கும் பங்குகளை விற்றுவிட்டு அதுக்கப்புறம் இறங்கின பிறகு மறுபடியும் வாங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி. தனிநபர்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு இந்த Buyback சாதகமானது. யாருன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் வருமான வரி வரம்புக்கு உள்ள இன்னைக்கு இருக்காங்களோ, சப்போஸ் உங்க இன்கமே ஒரு 7-8 லட்சம் தான் வச்சுக்கோங்க, நீங்கள் தாராளமாக ஒரு 200 Infosys ஷேரை வாங்கி பைபேக்கில் ஆஃபர் பண்ணிட்டு வரக்கூடிய லாபத்தில் நீங்கள் டேக்ஸே கட்ட தேவையில்லை. ஸோ யாரெல்லாம் வருமான வரி வரம்புக்குள்ளே இருக்காங்களோ அவங்களுக்கு இது அட்வான்டேஜஸ். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த பைபேக்லலாம் ஒரு ஸ்பெசிஃபிக் கோட்டா ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது. யாரெல்லாம் அந்த பங்குகளை 2 லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக வாங்கி விற்கிறாங்களோ, ஸோ அந்த ஸ்மால் இன்வெஸ்டர்ஸுக்கு இந்த Buyback நிச்சயமாக ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அக்செப்டன்ஸ் ரேஷியோவும் அதிகமாக இருக்கலாம். ஏற்கனவே அவங்க கீழே வாங்கி வச்சிருந்த பங்கை தாராளமாக இந்த பைபேக்கில் விற்றுட்டு மொத்த லாபத்துக்கும் எந்த கேபிட்டல் கெயினும் கட்டாமல் கூட அவங்க போகலாம். ப்ரொவைடட் அவங்களுடைய மொத்த வருமானம் இந்த 12 லட்சம் ரூபாய்ன்ற வருமான வரம்புக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த லாபத்தை சேர்த்தாலும் மொத்த வருமானம் 12 லட்சம் ரூபாயை தாண்டக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தனிநபர்களுக்கும் இந்த Buyback ஒரு டெஃபினட் ஆப்பர்ச்சுனிட்டி. பட் யாரெல்லாம் வருமான வரி வரம்புக்கு மேலே இருக்காங்களோ அவங்க பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா நீங்கள் 1400 ரூபாய்க்கு வாங்கி 1800 ரூபாய்க்கு விற்ற ஷேரில் நீங்கள் அடைந்த லாபம் 400 ரூபாய். ஆனால் நீங்கள் கட்ட போகிற வரி அதுக்கும் மேலே தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஸ்லாப் ரேட் அதிகமாக இருக்கும். மொத்தம் 1800 ரூபாய்க்கு நீங்கள் டேக்ஸ் கட்டும்போது லாபத்துக்கு மேலே நீங்கள் வரி கட்டக்கூடிய ஒரு இடத்திற்கு தள்ளப்படுகிறீர்கள். இந்த வரி சட்டம் நிச்சயமாக மாற வேண்டும். ஏன்னா இது ஏற்கனவே வந்த இன்னொரு வரி சட்டத்துக்கு ஒரு நீட்சியாக அமைந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி கம்பெனிஸ் வேணும்னா மார்க்கெட்ல வந்து Buyback பண்ணலாம், அது முழுவதும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. டெண்டர் முறை மூலமாக தான் நிறுவனங்கள் Buyback பண்ண வேண்டும் என்று சட்டம் உருவானது. அதற்கு அடுத்தபடியாக Buyback மூலமாக கொடுக்கப்படும் மொத்த பங்குகளின் ரெசிப்ட், அந்த ரொக்க வரவை டோட்டல் இன்கமுக்கு ஆட் பண்ணி எந்த மார்ஜினல் ஸ்லாப் ரேட் இருக்கீங்களோ அதில் டேக்ஸ் பண்ணுவோன்னு சொல்றது பெருவாரியான முதலீட்டாளர்களுக்கு எகெயின்ஸ்டாக போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த பைபேக்கில் யாரெல்லாம் டேக்ஸ் ஸ்லாபுக்கு கீழே இருக்காங்களோ அவங்க ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் கோட்டால பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் யாரெல்லாம் வருமான வரி வரம்புக்கு மேலே இருக்காங்களோ Buyback என்ற வழிமுறையையே தவிர்ப்பது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டேக்ஸ் ஆங்கிள்லேருந்து பார்த்தா it doesn't make any sense. இது நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன டுட்டோரியல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது போன்ற முக்கியமான விஷயங்களை நம்ம பேசும்போது நம்ம முதலீட்டில் எந்த இடத்துல போய் வாய்ப்புகளை தேடணும், எங்கே வாய்ப்பு தேடக்கூடாது, எங்கே வாய்ப்பு இருந்தாலும் அந்த வாய்ப்பு நமக்கு பொருந்தாது, நமக்கு பொருத்தமான வாய்ப்பு எது, அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த கேள்விகளுக்கான விடையை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தேட முடியும், தேட வேண்டும். தேடும் இடம் இந்த களம், உங்கள் களம், muthaleedu kalam. வாருங்கள், இணைந்து பயணிப்போம்.